பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த நிழல் கூடத்தை அரசு அனுமதியின்றி அகற்றிய ஊராட்சி செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மணியம்பாடி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தர்மபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே உள்ள மணியம்பாடி பேருந்து நிலையத்தில் அனுமதி இன்றி நிழல் கூடம் இடிக்கப்பட்டதை கண்டித்து அப்பகுதி மக்கள் நேற்று இரவு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தர்மபுரி பொம்மிடி பிரதான சாலையில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு அடைந்தது. மேலும் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பஞ்சாயத்து அலுவலக கட்டிடம் இடிப்பதற்கு அனுமதி அளித்து இன்று வரை இடிக்கப்படவில்லை. ஒரு நாளிலே நிழல் குடையை மட்டும் இடிக்க அனுமதி கொடுத்து விட்டார்கள் என்று கூறி ஊராட்சி செயலர் பிருந்தா பொதுமக்களிடம் தெரிவிக்காமல் தன்னிச்சையாக ஜேசிபி இயந்திரம் கொண்டு நிழற்குடையை இடித்துள்ளார். எனவே அவரை பணி நீக்கம் செய்யவும் மேலும் இடித்த இடத்திலேயே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நிழல் குடை அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைக்கின்றனர். மண்டல செய்தியாளர் டி. ராஜீவ்காந்தி. செய்திகள் வாசிப்பது உங்கள் மதன்ராஜ்.
கூட கட்டி கொடுக்கணுங்க.
எங்களுக்கு இந்த கிளர்க்கு வேணாம், சஸ்பெண்ட் செய்யணும்.
ஆனால் இந்த கிளர்க் வந்து எங்களுக்கு தேவையில்லை, தனிச்சா தேவைப்படுறது
தனியா செயல்படுறாரு.
நிழற்குடை இதே இடத்துல கட்ட சொல்றீங்களா இல்ல வேற இடத்துல?
இல்லை. இதே இடத்துல இதே இடத்துல தான் வேணும்.
பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு இதுதான்.
இதுதான் நிழல் கூட இங்கே தான் இருக்கணுங்க.
பஸ் ஸ்டாண்டு எங்களுக்கு கண்டிப்பா இங்க வந்து நிழல் கூட தேவைப்படுதுங்க.
காலங்காலமா இருந்த இடம் இந்த இடம் தான், பஸ் ஸ்டாண்டு.
பஸ் ஸ்டாப் இதுதான் எங்களுக்கு, இங்கே தான் நிழல் கூட வேணும்.
இந்த இடத்துல தான் மறுபடியும் நிழற்கூடம் இதே இடத்துல மறுபடியும்.
அது நிழல் கூட எல்லாத்துக்குமே அட்டை மாதிரி போட்டு கூட நான் ஊர் பொதுமக்கள் அட்டை மாதிரி போட்டு கூட பஸ் ஏறத்தை நிறுத்தி வச்சிருந்தேங்க. அப்புறம் நிழல் கூட வந்த இது முப்பது ஆண்டு வருஷமா அப்படியே இருந்ததுங்க.
நாற்பது வருஷம் சார், நாற்பது வருஷமா நடந்துருக்கு சார் நிழல் கூடம்.
மணியம்பாடி பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம். இங்கே வந்து நூறு நாள் வேலை செய்கிறதுக்கு வந்தேங்க சார். ஊரில் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பிடி ஆஃபீஸில் நாங்கள் பர்மிஷன் ஒன் ஹவர் கேட்டு தான் போனோங்க. ஆனால் வந்து நிழல் கூட பிரச்சனை, நிழல் கூட இடிச்சிட்டாங்க. எங்களுக்கு நிழல் கூட கே வரணும்னு தான் கேட்க போனேங்க. இப்போ வந்து ஒரு ஒன் ஹவர் பர்மிஷன் போயிட்டு ஆஃப் அன் ஹவர்லேயே திரும்பி வந்துட்டுங்க. எங்கள் அட்டையெல்லாம் எடுத்து ஆப்ஷன் போட்டாங்க. இப்போ பிடி ஆஃபீஸில் நாங்கள் கேட்டுட்டு போய் பர்மிஷன் கேட்டு போய் கூட இவங்க பிருந்தா மேம் வந்து ஃபோன் பண்ணி இங்கே சொல்லி எங்கள் அட்டைங்களை அப்புறம் ஆப்ஷன் போட்டாங்க. அட்டைங்களை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதில் Panchayat clerk panchayat clerk Brinda ma'am sir.
அவங்க பேரு சொல்லுங்க.
ஆனால் வந்து இப்போதைக்கு நாங்கள் ஆப்ஷன் போட்டாங்க. ஏரி வேலையில் வந்து நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க, எங்களை வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார்.
சொல்றவங்க யாருங்க?
பிருந்தா மேம்.
அவங்க தானே?
ஆ பிருந்தா மேம் அவங்க வந்து கிளர்க்கு கிளர்க்கு கிளர்க்குங்க.
எதுக்காக போயிருந்தீங்க நீங்க?
ஓவர்சன் பிடி ஆஃபீஸ்லேருந்து பி பிடி ஆஃபீஸ் சார்கிட்ட நாங்கள் பேசிட்டு தான் வந்தோம். அந்த போராட்டத்தில் கூட அவங்க போங்கம்மான்னு தான் சொன்னாங்க. இவங்க இடையில வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து எங்களை இங்கே மிரட்டுறாங்க. எங்களை வந்து ஆப்ஷன் போட்டாங்க. இது எதுக்காக போட்டிருக்காங்க? நீங்கள் தான் கொஞ்சம் இது நடவடிக்கை எடுக்கணும் சார்.
ஊர்ல சாக்கடை தண்ணி போயிட்டு தான் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து எந்த ஸ்டெப்புமே எடுக்கல.
எதுவுமே வாரதில்ல.
இப்போ எத்தனை ஆண்டுகளா அவங்க வந்து இங்க வேலை செய்யறாங்க?
இப்போ நாலரை வருஷமா ஆயிடுச்சு. நாலரை வருஷமா எந்த இதுவுமே எங்களுக்கு செய்யல.
அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க?
அவங்க புதுப்பட்டி.
புதுப்பட்டிங்களா?
ஆமா.
ஐநூறு ஐநூறு
அவங்க
அட்டைக்கு ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு தான் சார் கொடுத்தாங்க.
ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய்ங்களா?
ஆமா சார், புது அட்டை வாங்கினா ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு தான் கொடுத்தாங்க.
ஆமாங்க சார், வாங்கிக்கின்னு தான் கொடுப்பாங்க சார்.
சாக்கடை தண்ணி போயிட்டு இருந்துச்சு, அது வரல. தீபாவளி பொங்கல் ஆனா லைட்டு போடல. ஆனா வந்து பஸ் ஸ்டாண்ட் மட்டும் நிழல் கூட்டம் மட்டும் ஏன் இடிச்சாங்கன்னு தெரியல.
நான் சாக்கடை வாரவங்கள நாங்க நாங்க தான் சம்பளம் போடுறோம், நீங்க நாங்க சொல்ற மாதிரி தான் கேட்கணும்னு சாக்கடை வாரவங்களையும் பேசுறாங்க.
பர்மிஷன் யார்கிட்ட கேட்டு போனாங்க?
அவங்க வந்து எங்க ஊருக்கு சரியா செய்யறதில்ல. அவங்க
இப்போ இங்க வந்திருக்கிற ஓவர்சீர் மேடம் வந்து என்ன சொன்னாங்க உங்களுக்கு தகவல்?
அவங்க வந்து நாங்க நீங்க எங்களை பர்மிஷன் கேட்காம போயிட்டீங்க
அவங்க ஆப்ஷன் போடுறது
ம்
அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஆப்ஷன் போடுறோம், உங்களுக்கு வேலை இல்லை. கவுண்டர் வந்து கூட்டிட்டு போனாங்க.
போட்டாங்க.
கவுண்டர் கேட்டு தான் எங்களை கூட்டிட்டு போனாங்க.
ம்
அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீங்க போயிட்டீங்கல்ல அதனால நாங்க வந்து வர காசு வாங்கிக்காங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு ஊர் வேணும், ஊர்க்காரும் வேணும், எங்களுக்கு நிழல் கூட வேணும்.
ஊர்க்காரர்கிட்டயே வாங்கிக்காங்க. எங்களுக்கு வந்து பணம் எங்களுக்கு பெருசு இல்லை, எங்களுக்கு ஊர்க்காரர் பொதுமக்கள் தான் எங்களுக்கு வேணும்.
அவங்க தருமபுரி வந்து அவங்க பாய் வந்து அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வழி வேணும்னு சொல்றதுனால நிழல் கூட இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லிட்டு ஊர்க்காரர்கிட்ட எந்த ஒரு இதுவுமே பண்ணாத செய்யாம யாருக்கிட்டையும் எதுவுமே சொல்லாம அவங்க வந்து நிழல் கூடத்தை வந்து யாருக்குமே தெரியாம இடிச்சிட்டாங்க.
பிளாட் போட்டு விற்கலான்ட்டு அவங்க லஞ்சம் வாங்கிக்கினாங்க சார்.
ஊர்க்காருக்கு தகவல் சொல்லிட்டு தான் சார் இடிச்சிருக்கணும்.
நைட்டா நைட் இடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டான் போதும்.
இடிச்சிட்டாங்க, இடிச்சு முடிச்சிட்டாங்க.
இடிச்சிட்டாங்க.
அன்டைம்ல ஜேசிபி எடுக்கக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஜேசிபிக்காரன் என்ன சொல்றான், புறம்போக்குங்களாம் வந்து கேட்டா சாவி தரக்கூடாது, வண்டி எடுக்கக்கூடாதுன்னு அவங்களும் சொல்றாங்க. அவன் கான்ட்ராக்டுக்காரன் வந்தானா இடிச்சிட்டு போனானா அவன் பாட்டுக்கு இடிச்சிட்டு போகணும். புறம்போக்குன்னு ஊர்க்காரன் எதுக்கு சொல்லணும்? அவன் அவன் சொன்னதானே தப்பு.
இப்போ கான்ட்ராக்டுக்காரன் வந்து எந்த ஊருங்க?
அவங்க சின்னசாமி நடகல்பட்டி
சின்னசாமிங்களா?
நடகல்பட்டி
நடக்கணும் இல்லைங்களா?
சரி, இன்னைக்கு யார் கிட்ட பர்மிஷன் கேட்டு போனீங்க நீங்க?
ஸ்கூல் பசங்க போறாங்களோ ஒரு நிழல்னா ஒரு ஸ்கூல் பசங்க போறாங்களோ நிழல் நிழல் கூடனா
சார் எங்களுக்கு வந்து கவுண்டர் சார், கவுண்டர் இருக்கார் சார்.
ஓவர்சீஸ்
பாதுகாப்பா போறாங்க.
கவுண்டர் தான் வந்து எங்களை வந்து நான் ஊர்ல பர்மிஷன் கேட்டிருக்கேன், வாங்க கூட்டிட்டு போறேன் என்ன சொன்னாங்கன்னா பர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்ட்டு சார் வந்து
வந்து தலைவர் ஃபோன் பண்ணி கேட்டாருங்க சார். பணித்தாளர் பொறுப்பா யாருங்க இங்க?
பிடி ஆபீஸ்ல கால் பண்ணி.
கேட்டாரு. கவுண்டர் வந்து.